அமைச்சர் பொன்முடியின் மகன் கௌதம் சிகாமணி அவர்களின் சொத்துக்களுக்கு முடிவு கட்டிய அமலாக்கத்துறை, அதனைத் தொடர்ந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த செம்மண் குவாரி வழக்கில் மிகப்பெரிய அளவு ஊழல் செய்ததை அடுத்து அவருடைய வழக்கு தற்பொழுது விழுப்புரம் நீதிமன்றத்தில் தீவிரமாக போயிட்டு இருக்கு. அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத விதமாக கிட்டத்தட்ட 2012ஆம் ஆண்டிலிருந்து அந்த வழக்கு விசாரணையில் இருந்த நிலையில் தற்பொழுது புதிய திருப்பங்கள் ஏற்பட்டிருக்கு. முக்கிய சாட்சிகள் எல்லாமே தற்பொழுது வாக்குமூலமாக கொடுக்கப்பட்டிருக்காங்க. அது எல்லாமே அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கும் கௌதம் சிகாமணி அவர்களுக்கும் எதிராக கொடுக்கப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கு. இதை வைத்துக்கொண்டு கண்டிப்பாக விழுப்புரம் நீதிமன்றம் தக்க நடவடிக்கை அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீதும் கௌதம் சிகாமணி மீதும் நடவடிக்கை எடுப்பதற்கான அனைத்து நடவடிக்கையுமே எடுக்கப்படுவதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அமைச்சர் பொன்முடி அவர்கள் சொத்து குவிப்பு வழக்கில் அவரும் அவரது மனைவி விசாலாட்சியும் அதிரடியாக 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 50 லட்சம் ரூபாய் அபராதமும் உயர்நீதிமன்றம் பரபரப்பான ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. யாருமே எதிர்பார்க்காத ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. பட் இருந்தாலுமே ஒரு 30 நாள் டைம் கொடுத்து உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் மேல்முறை செஞ்சு இந்த வழக்கை நீங்கள் வந்து கைதையும் சரி இந்த தண்டனையும் சரி உங்களால் முடிஞ்சால் நிறுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயச்சந்திரன் அவர்கள் ஒரு தரமான தீர்ப்பு கொடுத்ததுக்கப்புறம் ஒரு 20 நாட்கள் பக்கம் அமைதியாக இருந்த அமைச்சர் பொன்முடி அவர்கள் 5 வழக்கறிஞர்களுடன் வைத்து ஆலோசனை செய்யப்பட்டு எப்படி வெளிவரது அப்படின்ட்டு தீவிர முயற்சியில் அமைச்சர் பொன்முடி அவர்களின் முதற்கட்ட வழக்கில் அவருடைய கைதை வந்து நிறுத்தி வச்சாங்க. அதுக்கப்புறம் அவருடைய வழக்கு தீவிரமாக விசாரணை நடைபெற்றிருந்த நிலையில் அவருடைய தண்டனையும் நிறுத்தி வச்சாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா அவருடைய அமைச்சர் பதவியும் மீண்டும் அவருக்கு பெறப்பட்டது. அதுவும் அவ்வளோ ஈஸியான முறையிலெல்லாம் அவருக்கு அமைச்சர் பதவி கிடைக்கல. நிறைய பிரச்சனைகளை தாண்டி நீதிமன்றம் வரைக்கும் போய் வழக்கு போட்டு விசாரணை நடத்தப்பட்டு அதையெல்லாம் தாண்டி நீதிமன்றம் உத்தரவு அடிப்படையில் தான் ஆளுநர் அவர்கள் மீண்டும் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்த அளவுக்கு தரமான சம்பவங்கள் எல்லாம் போயிட்டு இருக்கும் நிலையில இந்த பட்சத்தில் இந்த செம்மண் குவாரி வழக்கு ஈஸியாக தற்பொழுது சிக்கியிருக்காரு. இந்த 2012ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்த வழக்கில் அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு சாதகமாக கிட்டத்தட்ட 64 வழக்கு 64 சாட்சிகள் வந்து வாக்குமூலமாக அவருக்கு கொடுக்கப்பட்டதை அடுத்து அமைச்சர் பொன்முடி மீது எந்த ஒரு குற்றமும் இல்லை என சொல்லி நிரபராதியை விடுவிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீண்டும் அந்த 67 சாட்சிகளை வந்து மறு விசாரணை நடத்த வேண்டும் என லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பிலிருந்து போடப்பட்ட வழக்கில் இந்த தீவிர விசாரணையில் விழுப்புரம் நீதிமன்றம் கிட்டத்தட்ட 24 சாட்சிகளை வந்து விசாரணை நடத்தப்பட்டிருக்கு. அந்த சாட்சிகள் எல்லாருமே அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு எதிராக கொடுக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியானதை அடுத்து இந்த வழக்கில் இன்னும் சில முக்கிய தகவல்கள்லாம் கிடைச்சிருக்கின்றதுனாலே இந்த வழக்கு இன்னும் சுவாரஸ்யமாக போகும் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டத்தில் வந்து விசாரணை நடத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக அமைச்சர் பொன்முடியின் வழக்கில் இந்த செம்மண் குவாரி வழக்கில் வந்து கண்டிப்பாக அமைச்சர் பொன்முடி அவர்களும் முன்னாள் எம்பி கௌதம் சிகாமணி அவர்களும் இந்த வழக்கில் சிக்குவாங்க அப்படின்ற மாதிரி அரசியல் வட்டாரத்தில் பரவலாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த வழக்கு எப்படி போக போகுது, அதனை தொடர்ந்து இந்த வழக்கு எந்த மாதிரியான விசாரணையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த சாட்சிகளெல்லாம் 67 பேரும் என்னென்ன சாட்சிகள் கொடுத்துருக்காங்க, அந்த வாக்குமூலத்தை வைத்துக்கொண்டு அமைச்சர் பொன்முடி அவர்களும் கௌதம் சிகாமணி அவர்களும் எந்த அளவுக்கு ஊழல் பண்ணியிருக்காங்க என்பதை பொறுத்து கொண்டு இந்த வழக்கில் ஒரு தீர்ப்பு வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது என்பதை பற்றி நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம் மக்களே. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.